வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு விடுகதைகள் ஆரம்பிக்கலாமா? விடிய விடிய பூந்தோட்டம், விடிந்த பிறகு வெறும் தோட்டம், அது என்ன? விடை வானம். ஓய்வு எடுக்காமல் இயங்கும், ஆனால் ஓய்வு எடுத்து விட்டால் மறுபடியும் இயங்காது, அது என்ன? விடை இதயம். அச்சியில்லா சக்கரம், அழகு காட்டும் சக்கரம், அது என்ன? விடை வளையல். தனித்து உண்ண முடியாது, என்றாலும் இது சேர்த்தால்தான் உணவுக்கு சுவை, அது என்ன? விடை உப்பு. எட்டாத ராணி இரவில் வருவாள், பகலில் மறைவாள், அவள் யார்? விடை நிலா. வாலுள்ள பையன் காற்றில் பறக்கிறான், அவன் யார்? விடை பட்டம். சுற்றுவது தெரியாது, ஆனால் சுற்றி கொண்டே இருப்பான், அவன் யார்? விடை பூமி. ஒருவனுக்கு உணவளித்தால் ஊரையே கூட்டுவான், அவன் யார்? விடை காகம். பிரிய மாட்டார்கள், ஆனால் நண்பர்களும் அல்ல. இணைய மாட்டார்கள், ஆனால் பகைவர்களும் அல்ல, அவர்கள் யார்? விடை ரயில் தண்டவாளம். காலையில் ஊதும் சங்கு, கறி சமைக்க உதவும் சங்கு, அது என்ன சங்கு? விடை சேவல். வந்தும் கெடுக்கும், வராமலும் கெடுக்கும், அது என்ன? விடை மழை. வேகாத வெயிலில் வெள்ளையப்பன் விளைகிறான், அது என்ன? விடை உப்பு. உங்களுக்கு எவ்வளவு விடுகதைகளுக்கு விடை தெரிஞ்சதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.